பிறந்த நாள்.
கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். இந்த நாள் இன்று இனிய நாள், எல்லோரும் மகிழ்வுடனே கொண்டாடும் பிறந்த நாள். இந்த நாள் இன்று இனிய நாள், எல்லோரும் மகிழ்வுடனே கொண்டாடும் பிறந்த நாள். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம்.
வணக்கம். இரண்டாம் திகதி வைகாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று தாம் பிறந்த தாய் மண்ணை நேசித்து தனது மனைவி திருமதி சாரங்கன் கீர்த்தனா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழ்கின்ற ஆதரவற்ற குழந்தைகளின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர் திரு சந்திரபோஸ் சாரங்கன். பிறந்த இடம் பனங்காமம், வாழுமிடம் சுவிஸ். இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவரும் இவரது குடும்பத்தவர்களும் சீரும் சிறப்புடன் வாழ மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்பதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி.
ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. மக்கள் வாழ உதவும் நிருவகம், மக்கள் வாழ உதவும் நிருவகம், என்று மனித நேயம் போற்றும் நிருவகம், அது மனித நேயம் காக்கும் நிருவகம்.
அது மனிதநேயம் போற்றும் நிருவகம், என்றும் மனிதநேயம் காக்கும் நிருவகம்.
தமிழ் ஈழ மக்களின் துயர் போக்கிடும் புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, தமிழ் ஈழ மக்களின் துயர்.